மணிப்பூர் வன்முறை எதிரொலி. சற்று முன் பாஜகவிற்கு வழங்கிய ஆதரவை வாபஸ் வாங்கிய nithishkumar, Chandrababu naidu. கலைந்தது பாஜக ஆட்சி, அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த ஆண்டு மே மாதம் தொடங்கிய மணிப்பூர் கலவரம் ஒன்றரை வருடமாக ஓயாமல் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த கலவரம் தற்போது பல்வேறு மாவட்டங்களுக்கும் பரவி இருக்கிறது. அந்த வகையில் மணிப்பூரில் பெரும்பான்மையாக இருக்கும் மொய்தி மக்கள் தங்களுக்கும் பழங்குடி அந்தஸ்து வேண்டுமென போர்க்கொடி தூக்க போராட்டத்தில் குதித்தனர். குக்கி பழங்குடிகள் இதனால் இரண்டு இன குழுக்களுக்கும் மோதல் ஏற்பட மணிப்பூரில் வெடித்தது மிகப்பெரிய வன்முறை. அரசு காவல்துறையின் உதவியோடு குக்கி பழங்குடி மக்களின் சொத்துக்களையும் உயிர்களையும் மொய்தி இன கிளர்ச்சி குழு பறித்ததாக குற்றச்சாட்டுகள் கிளம்பியது. மொய்தி இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் முதல்வர் பைரன் சிங் குக்கி இன மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து குக்கி இன கிளர்ச்சியாளர்கள் மொய்தி குழுவுக்கு எதிராக பதிலடி தாக்குதல் நடத்த போர்க்களமானது மணிப்பூர். அதேபோல் மணிப்பூர் வன்முறை கலவரத்தின் ஒரு பகுதியாக குக்கி பழங்குடியினத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு இழுத்து செல்லப்பட்ட வீடியோ வெளியாகி ஒட்டுமொத்த மனித இனத்தையும் உலுக்கி எடுத்தது. இந்த வீடியோ வெளியான பிறகு உலக அரங்கிலும் பேசும் பொருளானது மணிப்பூர் வன்முறை. மணிப்பூர் அவலங்கள் குறித்து மனித உரிமை அமைப்புகள் அறிக்கை வெளியிட்டுள்ளன. மேலும் எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் குழு நேரடியாக ஆய்வு செய்து மணிப்பூரின் நிலை குறித்து அறிக்கை வெளியிட்டது. அந்த குழுவின் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்து கருத்து சுதந்திரத்தின் குரல் வலையை நசுக்கியது மாநில பாஜக அரசு. கலவரம் தொடங்கிய சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக மணிப்பூருக்கு சென்று ஆய்வு செய்தார். பின்னர் சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த நடவடிக்கையும் மத்திய அரசு எடுக்கவில்லை. பிரதமர் மோடியோ ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே மணிப்பூரை பற்றி பேசினார். அதுவும் நடவடிக்கைகள் தொடர்பாக பேசினாரே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை. குறிப்பாக இந்த கலவரத்தில் இதுவரை இருநூத்தி இருபதுக்கும் அதிகமான உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மக்கள் வீடுகளை இழந்து நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். கடந்த சில மாதங்களாக வெகு சில வன்முறை சம்பவங்கள் மட்டுமே பதிவாகி வந்த நிலையில் கடந்த வாரம் பதினொன்றாம் தேதி சிரிபாம் மாவட்டத்தில் நடந்த வன்முறை மீண்டும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மணிப்பூருக்கு சென்று பிரச்சனையை தீர்க்க வேண்டிய modi அவர்களே உலகம் சுற்றி கொண்டிருக்கிறார். வெளிநாடுகளுக்கு சென்று அமைதி குறித்து பாடம் எடுப்பவரால் உள்நாட்டில் நடக்கும் கலவரத்தை அடக்க முடியவில்லை. இதனால் இந்தியாவில் உள்ள மாநில முதல்வர்கள் பிரதமர் modi அவர்களுக்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். உதாரணமாக பாஜக கூட்டணிக்கு மிகவும் முக்கியத்துவமான Chandrababu naidu, nithishkumar அவர்களும் மணிப்பூர் வன்முறைக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த மணிப்பூர் வன்முறையை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி விடுவோம் என்று nithishkumar உம் Chandrababu naidu அவர்களும் மறைமுகமாகவே பாஜகவிற்கு மிரட்டல் விடுத்ததாகவே ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி மட்டும் நடந்தால் கண்டிப்பாக பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற சூழல் உருவாகி உள்ளதாக வந்த தகவல் பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.